அது ஒண்ணும் இல்லைங்க, இந்த அக்கா இருக்காங்க, அவங்க தான் சமைச்சு கொடுப்பாங்க மத்தியானம் மட்டும். அதுதான் வந்து நைட்டு சாப்பிடுவோம், காலைல சாப்பிட மாட்டோம். சரியா? 11:30 மணிக்கு காலை நீங்க நான் வர முடியலங்க, நீங்க தான் ஒண்ணு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, எதுக்கு ஹோட்டல் எல்லாம் போயிட்டு ஹெல்த்தியா சாப்பிடாம நல்லா இருக்காதுல்ல, கொரோனா வைரஸ் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி நம்மளே சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நாலேஜ் இருக்குல்ல இப்ப சமைக்கிறதுல, அதனால கேட்டேன். 2 டம்ளர் அரிசிடா, 4 டம்ளர் தண்ணி, அதானே சொன்னாங்க ஓண்டியும்.
ம் ம் அதான் சொன்னாங்க.
நீங்க ஸ்பீக்கர் ஓகே, இவனும் ஸ்பீக்கர் தான் சொன்னாங்க.
ஆமா.
நான் ஏ ஷூ அதுதான் வந்து இந்த ரெண்டு கிளியும் கத்தி ஓகே போட்டது பண்ண சொன்னாங்க.
ம்.
நான் விசில் வரும் வரும் வரும்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கேன். அது திடீர்னு பார்த்தா புடிங்கிடுச்சு cooker. I don't know why, என்ன மிஸ்டேக் நடந்தது சத்தியமா எனக்கு தெரியல. என்னோட கிச்சனா, சரி ஓகே, என்னோட கிச்சன் ஃபுல்லா அப்படி நாஸ்தியா இருக்கு. இங்க பாருங்க, சாப்பாடு வரும் தட்டுல எடுத்து போடலாம்னு பார்த்தேன், அந்த கிச்சன் ஃபுல்லா அப்படி ஆயிடுச்சு.
பாருங்க, ட்ரம்முக்கு தட்டுக்கு எல்லாம் சோறு போட்டிருக்கா. ஆனா எனக்கு போடுறதுக்கு சோறு இல்ல. அந்த சோறை நான் எனக்கு போடுறதுக்கு எவ்வளவு எடுத்து வச்சிருக்கேன்.